மீனா, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இங்கே கொஞ்சம் வாமா.
சொல்லுங்க அத்தை.
இல்லைம்மா, நாளைக்கு என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் ஊர்லேருந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்கு இங்கே வராங்க. வீடெல்லாம் சுத்தம் பண்ணலான்னு பார்த்தா நீ பாட்டுக்கு உனக்கு என்னன்னு போய் உக்காந்துக்கிட்ட.
எனக்கு தெரியாது அத்தை, என்ன பண்ணுன்னு சொல்லுங்க, நான் செஞ்சிடுறேன்.
இங்கே பாருமா, முதல்ல ஒட்டடை அடித்து வீட்டை தொடச்சி எடுத்துரு. அடுத்து கிச்சனில் நல்லா சுத்தமாக வச்சுக்க. பெட்ஷீட் அங்கே பின்னாடி பக்கம் போட்டிருக்கேன், அதை கையில் துவைச்சிரு. மிஷினில் துவைக்காத, அழுக்கே போகாது. இதை முடிச்சுட்டு வா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரணும். நாளைக்கு அவங்க வராங்கல்ல, அதுக்கு சமைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன், அதெல்லாமே வாங்கிட்டு வந்துரு, சரியா?
சரிங்க அத்தை, நான் போய் வீட்டு வேலை பார்க்குறேன். ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க?
சொல்லுடிமா தங்கமே, நான் நல்லா தான் இருக்கேன் இங்கே. நீ எப்படி இருக்க?
எங்கம்மா நல்லா இருக்கிறது? இன்னைக்கு யாரோ வராங்களாம், அதுக்கு எங்கள் மாமியார் ஒரு லிஸ்ட்டே கொடுத்து இதெல்லாம் சமைச்சு வையுங்குது. மட்டன் செய்யணுமா, சிக்கன் செய்யணுமா, மீன் சமைக்கணுமா, முட்டை வறுக்கணுமா, ஐயோயோயோயோயோ இவ்வளவும் செய்ய சொல்லுதுமா.
அதுக்கு நீ என்னடி சொன்ன?
நான் தான் உன் பொண்ணாச்சே, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
நல்ல வேலை செஞ்சடி. இப்படி தான் சூதனமாக நடந்துக்கணும். உன்னை வேலை செய்வா நான் அங்கே அனுப்பியிருக்கேன். உன் மாமியாருக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் இதை செய்ய அதை செய்யணும். ஏன் உன் நாத்தனா ஒருத்தி வீட்டில் இருக்காளே, அவளை செய்ய சொல்ல வேண்டித்தானே?
புருஷன் கூட இருக்காம இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ஏன் உசுரை வாங்குறா? கேட்டால் அவள் பிள்ளைங்க இங்கே தான் படிக்குதுங்களாம், அவனும் வெளிநாட்டில் போய் உக்காந்துக்கிட்டான், அதனால தான் நான்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேம்மா.
நல்லா சொன்னடி. நமக்கும் தான் ஒருத்தி வந்து வாச்சிருக்காளே உன் அன்னிக்காரி. இப்போதான் வேலையை சொல்லியிருக்கேன். இவ செய்கிறா செய்கிறா செய்கிறா, எப்போ செஞ்சு முடிப்பாளோ?
அண்ணன் அண்ணிலாம் எப்படிம்மா இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்பாவையும் கேட்டதா சொல்லு. சரிம்மா, என் மாமியார் வர மாதிரி இருக்கு, நான் அப்புறமா பேசுகிறேன்.
சரி சரிடி, பாரு, மாமியார் வேலை சொல்லுதுன்னு இதை அதையும் இழுத்து போட்டு நீ செஞ்சிட்டு இருக்காத. நாத்தனாக்காரி ஒருத்தி இருக்காள, அவ செய்யட்டும். வேலை செய்யறதுக்கு ஒன்றும் நான் அவனை கட்டி கொடுக்கல, புரியுதா? புரிஞ்சு நடந்துக்க, மகாராணி மாதிரி வாழு. இப்போவே வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டினா எல்லாமே உன் தலையிலே கட்டிடுவாங்க. நாளைக்கு நீ நினச்சாலும் உட்கார விட மாட்டாங்க. பார்த்து இருந்துடி. மறுபடியும் நான் ஃபோன் போடுறேன்.